ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். அப்ப அந்த பயத்தை போக்கணும்னா நம்மளுடைய ஜெபத்தின் சத்தம் அதிகரிக்க வேண்டும். நம்ம தேவனை கூப்பிடும்போது அந்த சத்தம் அதிகரிக்க வேண்டும். அந்த சத்தம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த பிரச்சனை என்ன பண்ணும் தெரியுமா? அந்த சத்தத்தை குறைச்சிக்கிட்டே போகும். நம்ம சத்தம் அதிகரிக்கும் போது அந்த பிரச்சனையின் சத்தம் குறைந்து போகும். அதால அதிக சத்தம் போட முடியாது. அதால ஓரளவுக்கு தான் சத்தம் போட முடியும். நீ கர்த்தரை நோக்கி அதிகமாய் சத்தமிட்டு கூப்பிடும்பொழுது அந்த சத்தம் குறைந்து போகும். பிசாசானவனின் சத்தம் குறைந்து போகும். உன்னை பயமுறுத்துகிற சத்தம் குறைந்து போகும். உங்கள் சத்தத்தை இன்னும் அதிகமாய் உயர்த்துங்கள். அந்த பிரச்சனையின் சத்தத்தை காட்டிலும் உங்கள் சத்தம் இன்னும் அதிகமாய் உயரட்டும். அந்த பிரச்சனை உங்க காதுகளிலே விழாதபடிக்கு உங்கள் சத்தம் அதிகரிக்கட்டும். உங்க சத்தம் மட்டும்தான் உங்க காதுல கேட்கணும். அப்படி உங்க குரலை உயர்த்தி கர்த்தரிடத்துல ஜெபியுங்கள். அப்படி உங்கள் குரலை உயர்த்தி கர்த்தரை துதியுங்கள். கர்த்தரை துதி துதிக்கும் பொழுதே, சத்தம் போட்டு கர்த்தரை துதிக்கும் பொழுதே பிசாசானவன் ஓடி போகிறான். சத்தத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஓன்னு கத்தணும்னு அர்த்தம் கிடையாது. முழு இருதயத்தோடும் கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கணும். உன்னுடைய நேரத்தை அதிகரிக்கணும். சத்தத்தை உயர்த்துவதுன்னா ஓன்னு கத்தி நாலு வீடு பத்து வீடு கூடி வந்து நின்று நம்மளை வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆன ஜெபம் கிடையாது. நீ ஜெபிக்கிற ஜெபம் உன்னுடைய நேரத்தை அதிகரிக்க வேண்டும். நேரத்தை அதிகரித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் அதை பார்க்கிறார். அப்போ பிசாசானவன் வந்து நம்ம கிட்ட கிரியை செய்யறது குறைந்து போகும். ஏன்னா நம்ம பொறுமையா ஜெபிச்சாலும் கர்த்தர் அதை கேட்டு பதிலளிக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம வாய்க்குள்ள முணங்குனா அவருக்கு கேட்காதுன்னு அர்த்தம் இல்லை. அவர் அதை கேட்டு பல் பதிலளிக்க வல்லவராக இருக்கிறார். ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று இயேசு சொல்லுகிறார். அதுபோல நீங்கள் ஜெபிக்கும் போது என்னத்தை கேட்குறீங்க, அதை நீங்கள் நிச்சயமா பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசிங்கள். ஃபர்ஸ்ட் விசுவாசிங்க, அப்புறம் அது கர்த்தர் உங்களுக்கு செய்வார். கர்த்தர் எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் நாயின் என்னும் ஊருக்கு போகிறார்கள். அந்த ஊர் எல்லைக்கு போகும்போதே ஒரு கூட்டம் ஒரு மரித்த ஒரு ஒருவனை அடக்கம் பண்றதுக்கு தூக்கிட்டு போறாங்க. அந்த மரித்தவனுக்கு ஒரே ஒரே உறவு முறை தான், ஒரு தாய் மட்டும் இருக்கிறா. அவ வந்து விதவை தாயா இருக்கிறா. அந்த பெண்ணை பார்த்த உடனே இயேசு மனதுருகி, அவர் இருதயம் மனதுருகி போகிறது. அவளுக்காக அவர் அழுகிறார். அவர் எதனால ம அந்த பெண்ணை பார்த்த உடனே மனதுருகி அழுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் ஒரு விதவை பெண்ணாக இருக்கிறாள். அவளுக்கு இருந்த ஒரே ஒரே மகனும் மரித்து போனான். இப்போ அந்த மகன் தான் அவளுக்கு எல்லாமுமாவே இருந்தான்.
அவளுடைய கணவன் இறந்த பிறகு தன் ஒரே மகனுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து வருகிறாள். அவன்தான் அவளுக்கு எல்லாமே, உலகமே அவன்தான் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா இப்போ அவனும் மரித்து போனான். இதனால அந்த பெண் இன்னைக்கு தனியாயிட்டா. இப்போ அவளுடைய மன இருதயம் எவ்வளோ வேதனையில இருக்கும். இந்த வேதனையை கர்த்தர் உணர்கிறார். அவளுடைய இருதயத்தின் வேதனையை கர்த்தர் உணர்ந்து அந்த இடத்துல மனதுருகினார். அவளுக்கு உடனே அவர் அவர் என்ன சொல்றாரு? அழாதே என்று ஆறுதல் சொல்றாரு. இயேசு அவர் மனதுருகிறது மட்டும் இல்லாம முதல்ல அந்த மகளுக்கு நீ அழாதே என்று சொல்லி அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அந்த பாடையை போய் தொட்டார். அந்த வாலிபனை வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த பாடையை அவர் தொட்டார். அவர் தொட்ட மாத்திரத்திலேயே அந்த வாலிபன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினான். மரித்தவன் உயிரோட எழுந்துட்டான். எழுந்த உடனே இயேசு அந்த மகனை அந்த தாயின் இடத்தில் ஒப்படைக்கிறார். பாருங்க, எவ்வளோ நல்ல தேவன் நம்முடைய தேவன். ஒரு தாயுள்ளம் கொண்ட தேவனாய் இருக்கிறார். ஒரு தாயின் இருதயத்தை உணர்ந்த தேவனாய் இருக்கிறார். அந்த தாயின் இருதயத்தின் வலியை உணரக்கூடிய தேவனாய் இருக்கிறார். எவ்வளோ நல்ல தேவன். இந்த பெண் இப்போ அவன் இல்லைன்னா அவளுடைய நிலைமை என்னன்னு அந்த இடத்துல யோசிச்சிருப்பார். இப்போ அவ யாரோ கூட இருப்பா, அடுத்தது அவ எந்த நம்பிக்கையில வாழ்வா, அவ யாருக்காக வாழ்வா, இதெல்லாம் அவர் ரொம்ப யோசிச்சிருப்பார் போல. அவளுடைய தாயின் இருதயம் எந்த அளவுக்கு வேதனையோடு இருக்கிறது என்று அவர் யோசித்திருப்பார். இந்த இடத்துல அந்த பெண் இயேசுவின் இடத்துல வந்து எனக்கு இந்த உதவி செய்யுங்க, அந்த உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எந்த உதவியும் அவ கேட்கல. ஆனாலும் இயேசு அவர் தாமே அந்த பெண்ணுக்கு உதவி தானாக முன்வந்து செய்கிறார். ஏனென்றால் அந்த பெண் பேசக்கூடிய நிலையில இல்லை. அவளுடைய துக்கம் அப்படிப்பட்ட மகா பெரிய துக்கமாக இருக்கிறது. அந்த துக்கம் தொண்டையை அடைக்கணும்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட துக்கத்துல வேதனையில அவள் இருக்கிறாள். அவளால் பேச முடியாமல் கண்ணீரோடு நிற்கிறாள். அவளோட கண்ணீர் தான் அவளோட பேச்சா இருக்குது. அவளுடைய கண்ணீரை பார்த்து கர்த்தர் அங்க மனதுருகினார். இதை உணர்ந்த இயேசு அவளுக்கு தானாக முன்வந்து உதவி செய்கிறார். இப்படிப்பட்ட துக்கத்தோடு இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்களானால், பேச முடியாதபடியான ஒரு சூழ்நிலை, அந்த துக்கம் தொண்டையை அடைக்கிற சூழ்நிலையில இருப்பீர்களானால், கண்ணீரோடு கனத்த இருதயத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால், என்னால் சத்தம் போட்டு ஜெபிக்க முடியாது, சத்தம் போட்டு அவரை கூப்பிட முடியாது, ஏன்னா என் வாயிலேருந்து வார்த்தையே வரல அப்படின்னு சொல்லி வேதனையோடு நீங்கள் இருப்பீர்களானால், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கண்ணீர் ஒன்றே போதும் என் மகளே, உன் கண்ணீர் ஒன்றே போதும் என் மகனே, உன் இருதயத்தின் வலி வேதனை எப்படி இருக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
கர்த்தர் சத்தம் போட்டு ஜெபிச்சாதான் அவர் கேட்பாருன்னு இல்லை. உன் இருதயத்தில் ஆழத்துல நீ அழுகிற அழுகையை கர்த்தர் காணுகிறவராக இருக்கிறார். ஏன்னா கர்த்தர் இருதயத்துக்குள்ள வாசம் செய்கிறார். அவருக்கு நீங்க இருதயத்துல இடம் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதனால அவர் உங்கள் இருதயத்தின் ஆழத்துல அவர் இருக்கிறார். அதனால அவருக்கு தெரியும் நீங்க எந்த அளவுக்கு வேதனையில இருக்கிறீங்கன்ட்டு. நிச்சயம் உங்கள் கண்ணீரை பார்த்து அவர் உங்களுக்காக மனதுருகி உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். கலங்காமலும் திகையாமலும் பயப்படாமலும் அவரை நோக்கி பாருங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார்.